ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
Vijayக்கு இப்பதான் மனசு வந்திருக்கா, பரந்தூர்லாம் போய் பார்க்கணும், மக்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி.
இது வந்து உண்மைக்கு புறம்பான விஷயம்.
இவங்க விமான நிலையம் எதுக்காக கொண்டு வராங்கன்னா வேற ஏதோ ஒரு லாப நோக்கம் இருக்கு அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் வந்து தெரிவிக்கிறாரு.
ஆமா, லாப நோக்கம் இருக்கு.
என்னங்கிறத சொல்லணும்ல.
ரியல் எஸ்டேட் பண்ணையார்கள் இருக்காங்க. தமிழகத்திற்கு முழுசா dmk ஃபர்ஸ்ட் ஃபேமிலி தான் தமிழகத்தின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் பண்ணையார். bjp யும் dmk யும் ஒரு ஃபேக் காயினோட ரெண்டு பக்கம். நான் இதை முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் மக்கள் விரோத கூட்டணின்னு. அது இன்னைக்கு இந்த இந்த Parandhur விஷயத்தை ரெண்டு பேரும் ஒரே வாய்ஸ்ல பேசுறாங்க பாத்தீங்களா?
மண்டபத்துக்குள்ள பாக்குறதுக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்கல்ல. ஒரு நூறு பேருக்கு மத்தியில நடுவில் நின்று போயிட்டு வர வேண்டியதானே, ஏன் போக மாட்டேங்கிறாரு?
இல்ல அங்க வந்து இல்ல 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 இன்னைக்கு ம- மக்களை சந்திப்பதற்கு எந்த அளவுக்கு போலீஸ் அனுமதி கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். வரும் காலையில மக்களை சந்திப்போம். இதே அதெல்லாம் ஒரு டீசரும் கிடையாது.
டீசரா விட்டுட்டு இருக்காரு, டீசரா விடுறாரு. மக்களை நேரடியா சந்திப்பதற்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சது.
சந்திப்போம்.
vijay சந்திக்கல, ஒரு பத்து பேரை சந்திச்சிருப்பாரு.
இல்ல கிடைக்கல கிடைக்கல அதெல்லாம் இல்ல, இதற்கான சூழல் அங்க கிடையாது.
முப்பத்தி ஆறாவது பர்சனா Parandhur மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
முப்பத்தி ஆறா ஏங்க முன்னூத்தி அறுபது ஆறா போனாலும் என்ன ரீச்சுன்னு தான் முக்கியம்.
அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது. ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் tamizhaga vetri kazhagaத்தினுடைய செய்தி தொடர்பாளர் veeravigneshwaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்கள் நேரடியாக மக்களை போய் சந்திக்காம வீட்டில இருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. Vijayக்கு இப்பதான் மனசு வந்திருக்கா, பரந்தூர்லாம் போய் பார்க்கணும், மக்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி.
இது வந்து உண்மைக்கு புறம்பான விஷயம். எங்க கழகத் தலைவர் தளபதி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி எட்டு மீனவர் பிரச்சனை, ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கை தமிழர் பிரச்சனை, நீட்டு, ஸ்டெர்லைட்டு, ஜல்லிக்கட்டுன்னு ஒவ்வொரு தடவையும் தமிழ் உணர்வுக்கும் உரிமைக்குமான குரல் எங்கெங்கெல்லாம் அதுக்கு பிரச்சனை வருதோ அங்கங்கெல்லாம் தமிழகத்தின் மகனாக ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்னைக்கும் அதை தான் சொல்லுவேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் மகனாக, உங்களின் குரலுக்கு நான் வந்து செவி சாய்ப்பேன், உங்களின் உரிமையை நான் பெற்றுத்தருவேன் தான் சொல்லியிருக்காரு.
செலக்டிவா வந்து ஒரு விஷயத்துக்கு நான் வந்து ஆதரவு தெரிவிப்பேன், இன்னொரு விஷயத்துக்கு கருத்தே தெரிவிக்க மாட்டேன், இன்னொரு விஷயத்தை பத்தி நான் கண்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி vijay பண்றாரு.
அப்படின்லாம் இல்லையே.
இல்ல, நான் உதாரணத்தோட சொல்றேன், அண்மையில் நடந்த விஷயத்தையே சொல்றேன்.
நாங்கள்
seeman வந்து பெரியார் குறித்து வந்து பேசுறாரு, அந்த விஷயம் குறித்து எதுவுமே பேசல. ஒண்ணு. ரெண்டாவது, டங்ஸ்டன் விவகாரம் தொடர்பா Vijayனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வெளிப்படையா ஏதாவது கருத்து தெரிவிச்சாரா?
இல்லை.
என்ன மாதிரியான கருத்து தெரிவிச்சாரு?
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து தந்தை பெரியார் பொறுத்தளவில் நாங்கள் எங்கள் மாநாட்டில் நாங்கள் அறிவிச்சு கழகத் தலைவர் பிரகடனப்படுத்தியிருக்காங்க. எங்கள் கொள்கை தலைவர் மதம் சார்ந்து, அதாவது சமய நம்பிக்கை சார்ந்து பெரியாரின் கொள்கையை ஏற்கிறோம், அவர் அவன் வழியில் செல்வோம்ட்டு. அதற்கப்புறம் seeman அண்ணன் பொறுத்தளவில் அவர் வந்து எந்த தலைவர்களும், மறைந்த தலைவராக இருக்கட்டும், இருக்கிற தலைவராக இருக்கட்டும், தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறது, மரியாதை குறைவாக விமர்சிக்கிறது வந்து அவர் வந்து ஹேபிச்சுவ ஹேபிட்டாகவே வச்சிருக்காரு. இந்த விஷயத்தை பொறுத்தளவு நானே பல விவாதங்களில் வந்து நாம் தமிழர் தோழர்களிடம் முரண்பட்டு பேசியிருக்கேன். தமிழகத்தில் constitution amendment, first constitution amendment வாங்கி கொடுத்து ஓபிசி மக்களும் எஸ்சி எஸ்டி மக்களுக்குமான இடஒதுக்கீடு உறுதி செய்தவர் பெரியார். இந்தியாவுக்கே ஒரு சமூக நீதி வழிகாட்டினா பெரியார். அவரை வந்து மொழி அடிப்படையிலோ இல்லை இன்னொரு அடையாள அடிப்படையிலையோ சிறுமைப்படுத்துறதை வந்து ஏற்க முடியாதுன்னு பல விவாதங்கள்ல பல விஷயங்கள்ல நாங்கள் முன் பேசியிருக்கோம். நாங்கள் ஏதோ பேசாத மாதிரியும் உண்மைக்கு புறமான செய்தியை வந்து பரப்புறதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
இல்ல உண்மைக்கு புறம்பா இல்ல.
நாங்கள் நான் நூறு இடத்த காமிக்க முடியும்.
vijay இப்போ வீர விக்னேஸ்வரன் veeravigneshwaran பேசுறாரு, லயோலாமணி பேசுறாருங்கிறது மேட்டர் இல்ல. vijay பேசினாரா?
இல்லை இவ நான் ரொம்ப இல்லை இல்லை நான் இந்த விஷயம் நான் பெரியார் விஷயம் ஒரு விஷயத்த பேசுங்க, டங்ஷன் விஷயத்துக்கு நான் நான் சொல்கிறேன்.
vijay வந்து டங்ஸ்டன் விவகாரத்துல மக்கள்கிட்ட போய் பேசினாரா? பரந்தூருக்கு பேசுறாரு, seeman குறித்து பேச மாட்டேங்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் கொள்கையில் எங்கள் கொள்கை தலைவரை எங்கள் ஐடியாலஜியில் நாங்கள் ஸ்டபண்டாக இருக்கோம், கமிட்டடாக இருக்கோம். ஆனால் seeman அவர்களை பொறுத்தளவில் அவர் வந்து ஹேபிட்டாகவே பெரியாரை மட்டும் இல்லை, பல பேரை இன்னும் தரக்குறைவா, ஐயா ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், ஐயா பெரியாரா இருக்கட்டும், ஐயா விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், கேப்டன் மாதிரியெல்லாம் ஒரு வெள்ளந்தியான மனுஷனை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நபர்களே அவர் தரம் தாழ்ந்து விமர்சிச்சிருக்கார். இதற்கெல்லாம் அவர் தினம் தினம் காலையிலையும் சாயங்காலமும் எதையாச்சும் ஒன்று பேட்டியை கொடுத்துட்டு தரக்குறைவா பேசுவார். அதுக்கெல்லாம் பதில் சொல்றது அரசியல் கிடையாது.
இல்ல இப்போ அம்பேத்கர் அம்பேத்கர் பத்தி அம்பேத்கர் பத்தி அமித்ஷா வந்து பேசினாரு.
எங்களோட எங்களோட ஏங்க அவர் கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்ல இருக்காங்க.
கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருந்தாலும் அம்பேத்கர் பத்தி பேசும்போது அம்பேத்கர் பத்தி பேசும்போது நீங்கள் வந்து ரியாக்ட் பண்றீங்க.
ஏங்க அமித்ஷா நீங்க இது
காரணம் என்னன்னா நீங்க கொள்கை தலைவரா வச்சிருக்கீங்க.
இல்ல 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 நான் புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க அம்பேத் ஏங்க ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க.
பெரியாரையும் கொள்கை தலைவரா வச்சுக்கொண்டு seeman பேசும்போது மௌனமா இருக்கீங்களே.
அம்பேத்கர் பத்தி இந்திய உள்துறை அமைச்சர் பேசுறாருன்னா அவர் பேசின இடம் பார்லிமெண்ட், பேசின நபர் கான்ஸ்டியூஷனல் போஸ்ட், இந்தியாவில் நம்பர் டூ பவர்ஃபுல். பிரசிடென்ட் விட்டுருங்க, எக்ஸிகியூட்டிவ் ஹெட்ல வந்து பிரைம் மினிஸ்டருக்கு அப்புறம் இந்தியாவில் பவர்ஃபுல்னா ஹோம் மினிஸ்டர் தான். அப்படி ஒரு நபர் பேசுறார். அவருக்கும் இவர் வந்து ஒரு ஹேபிட்டாவே யாரையும் நான் பெரிய தலைவர்கள்னு இல்லாம அவருக்கு அரசியல் போட்டியாளர்கள் யார் வந்தாலும் அவரையும் தரம் தாழ்ந்து விமர்சிக்கக்கூடிய இவர் பேச்சுக்கும் இவரோட செய்கைக்கும் வேல்யூவே கிடையாது. இவரை பத்தி பேசுறது அரசியலும் கிடையாது. எங்களை பொறுத்தவரை மக்களின் உணர்வு, தமிழ் மக்களின் உணர்வு, உரிமை, சமூக நீதி, தமிழகத்தின் முன்னேற்றம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாங்க கருத்து சொல்லணும்னா கேளுங்க. இது இஷ்யூவே கிடையாதுங்கிறேன். இவர் வந்து விளம்பரத்துக்கு விளம்பரத்துக்கு பேசுபவர்களுக்கெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் தர்றது மீடியாக்களின் பிழைன்னு நான் சொல்றேன்.
இல்ல இப்போ பெரிய பெரியார் விவகாரத்துல பெரிய இல்ல இப்போ நீங்க சீமான சொல்றீங்களா?
ஏங்க ஒரு தலைவரை ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு மொழி அடிப்படையில என்ன விஷயம் அவங்க இன்டீரியரா சொல்றேன்னா, ஒரு தலைவரை மொழி அடிப்படையிலையோ இன்ன பிற அடையாளங்களை அடிப்படையிலையோ பார்க்கிறதோ இல்ல அதை அதன் அடிப்படையில் ஒருத்தர் விமர்சிக்கிறதோ நாங்க ஏற்கல.
விளம்பரத்துக்காக seeman பேசிட்டு போறாரு.
அதுக்கு எங்களுக்கு உடன்பாடு கிடையாது.
ஏன்னா நம்ம இருக்கிறது அரசியல், அப்ப எல்லாரும் கருத்து தெரிவிக்கணும், நம்மளும் கருத்து தெரிவிக்கணும்ல, நியாயமான கருத்துக்களை தெரிவிக்கணும்ல.
நான் என்ன இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுன்னு சொல்றேன். இவர் இப்போ இன்னைக்குன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஈரோடு எலெக்ஷன் இருக்குது, அங்க ஒன்று பேசுவாங்க. இவங்களுக்கு இதுதான் வேலையே. யாரோ இப்போ உள்துறை அமைச்சர்னா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு தலைவரை பத்தி இப்படி ஒரு பேசியிருக்க மாட்டார். அவர் இருக்க பதவிக்கு அவர் இருக்கிற பார்லிமெண்ட்டுக்குள்ள இப்படி ஒரு கருத்து தெரிவிச்சா அது அதுக்கான அர்த்தங்கள் வேற. இவங்களுக்கு இதுதான் வேலையே. இப்ப பெரியார் மேல அவங்க வைக்கிற விமர்சனம் வந்து ஒரு அடையாளம் சார்ந்த த கொள்கையெல்லாம் ரெண்டாவது, அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை பிடித்து கொண்டு அந்த அடையாளத்தின் அடிப்படையில ஒருத்தரை விமர்சிக்கிறாங்க. அதுக்கு என்லெஸ்ஸா போகாது. நான் சொன்ன நபர்கள்லாம் பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு அடையாளத்தை பிடிச்சிக்கிட்டு அதன் அடிப்படையில் இப்போ அண்ணன் சர்மான் அண்ணனை வந்து விமர்சிக்கணும்னா உங்களோட கேரக்டர் வச்சு விமர்சிக்கணும், இல்லை உங்களோட செயல்பாடுகளை வச்சு விமர்சிக்கணும். நீங்க யாரு, நீங்க என்ன, நீங்க என்ன கேஸ்ட், என்ன ரிலீஜன், என்ன லாங்குவேஜ், அப்படியெல்லாம் பார்த்து விமர்சிக்கிற எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
சரி, ஓகே, ரொம்ப டீசென்டான பாலிடிக்ஸை வந்து vijay எடுக்கிறார் அப்படிங்கிறது நீங்க சொல்றது மூலியமா தெரிய வருது. விஜயே இன்னும் அது கிளாரிட்டி கொடுக்கணுங்கிறது தான் எல்லாத்தோட எதிர்பார்ப்பும் இருக்கு.
இல்ல, எங்களுக்கு உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லை. அடுத்து டங்ஷன் விஷயத்துக்கு நான் சொல்லிடுறேன்.
வந்து
டங்ஷன் விஷயத்தை நாங்கள் ஆல்ரெடி எங்களுக்கு அறிக்கை வந்திருக்கு. டங்ஷன் விஷயம் வந்து இது பரந்தூராச்சும் நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன் பரந்தூராச்சும் ஒரு ஐந்தாயிரம் ஏக்கர்ல விமானத்தளம் தான் அமைக்கிறாங்க.
இல்ல அறிக்கை வந்திருக்கு, நானும் பார்த்தேன். அது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
அதுல வந்து environmental and social impact assessments வந்து சரியா இல்லைங்கிறது எங்களோட கருத்து. ஆனா அரிட்டாப்பட்டி பொறுத்தவரை என்னோட சொந்த ஊர் இருக்கிற பகுதி அது. அந்த பகுதியில் சுரங்கம் தோண்ட போறாங்க. சுரங்கம் எப்படின்னா அங்க இருக்கிற ஒரு ஏழு தொடர் மலை இருக்கு. அதுலதான் வந்து ஜெயினோட கேவெல்லாம் இருக்கு. ஜெயின் துறவிகள் வாழ்ந்த கேவ் இருக்கு. ஒரு கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் சைட் அது. பக்கத்துல அழகர் கோவில் இருக்கு, பிரசித்தி பெற்ற அழகர் கோவில் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மலை தொடர்ச்சியை வந்து இவங்க வந்து சுரங்கம் தோன்றதுக்கு இது பண்றது வந்து ஒரு கான்ஸ்டியூன்சியே காணாம போயிடும். மேலூருங்கிற கான்ஸ்டியூன்சியை நீங்க பார்த்து அந்த ஏழு மலைன்னு சொல்றேன்ல, அந்த ஏழு மலை வந்து மே மேலூருக்கு மேற்கு இருக்கு. மேலூர் இங்க இருக்குன்னா இதற்கு வெஸ்டர்ன் சைட்ல ஆரம்பிக்கிற தொடர் அந்த அரிட்டாப்பட்டி தொடர் வந்து அரிட்டாப்பட்டி, மேலவளவு, க கருங்காலக்குடி, கொட்டாம்பட்டி வரையும் போகுது அந்த மலை தொடர். ஒரு கான்ஸ்டியூன்சியே காணாம போகுது. இதை வந்து எங்க கழகத்துல ஆல்ரெடி கண்டிச்சிருக்காங்க. நேரம் வரும்போல எங்க வேங்கைவயல், அரிட்டாப்பட்டி போன்ற மக்களின் உணர்வுக்கும் உரிமைக்கும் மக்களின் மகனாக செல்வார். அதுக்கான மக்களுக்கான மக்களோட நிப்பார் தலைவர்.
ஓகே, அதான் அந்த விஷயத்துக்கு போகலையே, நேரடியா மக்களை சந்திக்கலையே, Parandhur விவகாரத்துக்கு போறாருன்னா அப்ப என்ன கணக்கு, அரசியல் கணக்கு என்ன?
இல்ல போவார்னு சொல்றோம், போறோம், உறுதியா போறோம். நான் வந்து இந்த வேங்கைவயல் விஷயத்திலே சொன்னேன். எங்களோட ஆஹ் நிகழ்ச்சி நிரல்ல செயல் திட்டத்தில் கழகத் தலைவர் வந்து மக்களின் உணர்வை பிரதிபலிக்கக்கூடியவர், அந்த இடங்கள்ல செல்வார்.
ஓகே, இப்போ இங்கிருந்து கிளம்பி கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர்ல Parandhur இருக்கு, அங்க போறாரு.
அண்ணா யூனிவர்சிட்டி அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை இங்க இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பண்ணாங்க. இன்க்ளூடிங் bjp கூட வந்து இதை பத்தி பயங்கரமா அறிக்கையெல்லாம் விட்டு அண்ணாமலை பயங்கரமா பேசின விஷயங்கள், அதிமுக சார்பாக நடந்த போராட்டங்கள்லாம் பார்த்தோம். அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல ஏன் அந்த மாணவர்களுக்காக அவர் வந்து களத்துல நிக்கல, அல்லது ஏன் போராட்டம் பண்ணல?
இல்ல, திமுக அரசு எப்பப்பெல்லாம் திமுக அரசு தமிழகத்தில் எப்பப்பெல்லாம் அமையுதோ அப்போ வந்து தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப பேத்தட்டிக்கலாக தான் போயிடும், ஒரு பரிதாபகரமான நிலைமையில போயிடும். அது போலதான் தற்போதைய நிலைமை இருக்கு. எங்க கழகத் தலைவர் எழுதின லெட்டரை, தாய்மார்களுக்கு தங்கைகளுக்கு எழுதின லெட்டரை எங்க கட்சியின் மகளிர் அணி வெறும் இன்னைக்கு தலைவர் பேசுறப்ப சொன்னார், ஒரு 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 பேப்பர் துண்டு பிரசுரம் கொடுத்ததுக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. துண்டு பிரசுரம் யாருமே குடிக்கிறதில்ல, மெத்து விற்கிறாங்க நாட்டில், அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியல. இன்னமும் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அவர் ஒரு கின்பின் மாட்டினாரு, சிஎம் துணை முதல்வரெல்லாம் சந்தித்து கின்பின் மாட்டினாரு. அதற்கப்புறம் பல இடத்துல மெத்து பிடிச்சிருக்காங்க. அது ஒரு நெட்வொர்க்காகவே செயல்படுது. அவங்கள பிடிக்க முடியல இந்த காவல்துறையால. ஆனா எங்க மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகள் வந்து ஒரு துண்டு பிரசுரம் கொடுத்ததுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. நாங்க எதுவுமே பண்ணலைங்கிறது வந்து உண்மைக்கு புறமானது. எங்க கழகத் தலைவர் எழுதின லெட்டரை எங்க தோழிகள் வந்து சகோதரிகள் வந்து கொடுத்து அரெஸ்ட் ஆனாங்க.
இல்ல, அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. அது வந்து அந்த அன்னைக்கே வந்து விவாத மேடை ஆக்கி ஏன் வந்து துண்டு பிரசாரம் கூட கொடுக்க கூடாதா அப்படிங்கிற வரைக்கும் எல்லாருமே பேசுனாங்க. அது tamizhaga vetri kazhagam சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் மீது திட்டமிட்டு வந்து இந்த மறைமுகமா அச்சுறுத்தல் போக்கு நடந்தது அப்படின்லாம் வந்து எல்லாருமே சொன்னாங்க.
எங்க எங்க
ஆனா நான் என்ன கேட்கிறேன், vijay அவர்கள் இந்த மாதிரி விவகாரத்துல ஏன் வந்து முன்னெடுக்காம கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க, இப்பதான் கவனத்துக்கு வருதான்னு நான் கேட்கிறேன்.
எங்க பொதுச் செயலாளர் நீங்க எங்க பொதுச் செயலாளர் எங்க பொதுச் செயலாளர் அதுல அரெஸ்ட் ஆயிருக்கார். அந்த துண்டு பிரசுரம் கொடுத்து அந்த சகோதரிகள் பார்க்க போறப்போ எங்க பொதுச் செயலாளர் அரெஸ்ட் ஆயிருக்கார். இது போல மக்களை உணர்வுக்கும் உரிமைக்குமான குரல்ல மக்களின் மகனாக ஒவ்வொரு குடும்பத்தும் தமிழ் குடும்பத்துல அண்ணனா தம்பியா மகனா இருக்கக்கூடிய எங்க தலைவர் இருப்பார். அவரின் உரிமை உரிமைக்காகவும் உணர்வுக்காகவும் நிற்பார்.
இல்ல, இப்ப தொள்ளாயிரம் நாள் கழிச்சு இப்ப parandur போயிருக்காரு. இப்ப போயிட்டு அங்க போய் சில வார்த்தைகள் வந்து பயன்படுத்துறாரு. இது மாதிரி நாடகத்துக்காக வந்து இவங்க என்ன வேணா பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி இவங்க விமான நிலையம் எதுக்காக கொண்டு வராங்கன்னா வேற ஏதோ ஒரு லாப நோக்கம் இருக்கு அப்படிங்கிற கருத்துக்கெல்லாம் வந்து தெரிவிக்கிறாரு.
ஆமா, லாப நோக்கம் இருக்கு.
என்னங்கிறத சொல்லணும்ல, ஒரு ஸ்ட்ராங்கா சொல்லணும்ல.
என்ன நான் சொல்றேன், நான் லாபம் இல்லை இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றோம்.
அண்ணாமலை ஸ்ட்ராங்கா சொல்றாரு, அது மாதிரி vijay ஸ்ட்ராங்கா சொல்லணும்ல.
நீங்க நூற்றுக்கு இருநூறு சதவீதம் ஸ்ட்ராங்கா சொல்றோம். விமான நிலையம் இல்லை, தமிழகத்துல எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் வந்தாலும் பஸ் ஸ்டாண்டு நீங்க மாவட்டத்திற்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இப்போ திருச்சி மாவட்டம்னா அங்கே சொல்லவே வேணாம், திருச்சி, விழுப்புரம், தென் மாவட்டங்களில் மதுரை, இப்படி அந்தந்த மாவட்டங்களில் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணையார்கள் இருக்காங்க. தமிழகத்திற்கு முழுசா dmk ஃபர்ஸ்ட் ஃபேமிலி தான் தமிழகத்தின் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் பண்ணையார். இந்த ரியல் எஸ்டேட் பண்ணையார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் வருதுன்னு வச்சுங்க, ஒரு ஹாஸ்பிட்டலே வருதுன்னா அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி ஒரு நூறு ஏக்கர் வாங்கிக்கிறது, இரநூறு ஏக்கர் வாங்கிக்கிறது. இப்போ ஒரு விவசாய நிலமா நீங்கள் ஒரு இடத்த வாங்குனீங்கன்னா ஏக்கர் பத்து லட்சம் வரும். ஒரு ஜென்ரலாக நான் சொல்கிறேன், ஒரு பாசனம் இருக்க நன்செய் நிலம்னா ஒரு பத்து லட்சம் வரும். அந்த இடத்த வாங்கி அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை பஸ் ஸ்டாண்டோ, இப்போ திருச்சியிலேருந்து வெளியே ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க, அந்த சுற்றி இருக்க நிலம்லாம் யார்ட்டுன்னு பாருங்க. இப்படி எல்லா பகுதியிலையும் அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள், அந்த மாவட்ட அமைச்சர்களுக்கு வேண்டிய பிக் ஷாட்ஸு. இது போக தமிழ்நாடு அளவில் யாருன்னா dmk ஃபர்ஸ்ட் ஃபேமிலி. இந்த பண்ணையாருங்கிற வார்த்தை யாருக்கு தமிழ்நாட்டில் பொருந்தும்னா dmk ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு தான் பொருந்தும். அவர்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு இருபத்தொன்னுக்கு முன்னாடி பல ரியல் எஸ்டேட் கம்பெனி இருக்க இடம் இல்லாமல் இருக்க இடம் தெரியாமல் இருந்துச்சு. அது எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் பல்லாயிரக்கணக்கான கோடி அவங்க வந்து டேர்ன் ஓவர் காமிக்கிறாங்க? நான் கேட்கறது புரியுதா சார்? ஒரு கம்பெனி வியாபாரம் பண்றாங்கன்னா அதை நம்ம யாரும் குறை சொல்ல, ஜனநாயக நாட்டில் ஒரு வியாபாரம் பண்ணலாம், ரியல் எஸ்டேட் வாங்கி விற்கலாம். ஆனால் எப்படி இருபத்தொன்னுக்கு அப்புறம் மட்டும் உங்களுக்கு இப்படி ஒரு டேர்ன் ஓவர் வருது? அப்போ உங்க அதிகாரத்தை உங்களை உங்களுக்கு இருக்கிற கான்ஸ்டியூஷன் பவரை நீங்க தப்பா யூஸ் பண்றீங்க. அதுதான் எங்க தலைவர் தலைவர் சொல்றாரு.
ஓகே. இல்ல இப்போ மக்கள் எல்லாத்தையுமே பாக்குறாங்க.
இப்போ ஏர்போர்ட் வருதுன்னா ஏர்போர்ட் வருதுன்னா ஏர்போர்ட்டுக்கு சுத்தி இருக்க இடத்த ஃபுல்லா வாங்கிக்கிறது.
அந்த கிராமம் அந்த கிராம மக்களும் பாக்குறாங்க.
அப்போ அந்த ப்ராஜெக்ட் அங்க இந்த இடத்த ப்ரப்போஸ் பண்ணது தமிழக அரசு தான் தெரியுமா? parandhur உட்பட நாலு பகுதியை ப்ரப்போஸ் பண்ணி இந்த இடத்த ப்ரப்போஸ் பண்ணது மா மாநில அரசு, அதை கொண்டு வர்றது மத்திய அரசு. மத்திய அரசுக்கு இதுல என்ன இது இன்ட்ரெஸ்ட்னா, இப்ப இருக்கிற விமான நிலையம் மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கண்ட்ரோல்ல இருக்கு இப்போ. ஆனா இப்போ கட்ட போற parandhur விமான நிலையம் வந்து கிரீன்ஃபீல்டு கொள்கை கீழே கொண்டு விமான நிலையமா கொண்டு வரப்படுது. இந்த இந்த கொள்கையின் அடிப்படையில் என்னன்னா தனியார் வந்து நிர்வகிக்கலாம். கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்ஸை வந்து தனியார் நிர்வகிக்கலாம். அதற்கு ஏதுவாக தான் அந்த கொள்கை வகுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறப்போ பூட் இதுல பில்ட் ஓன் ஆப்ரேட் டிரான்ஸ்பரண்ட் அந்த அடிப்படையில் கட்ட போற விமான விமான நிலையங்கள் வந்து இப்போ மத்திய அரசிற்கு மிகவும் நெருக்கமான தொழிலதிபர்களுக்கு தரலாம். அவங்க ஏர்போர்ட்ஸும் அவங்கள்ட்ட தான் கொடுப்பாங்க, போர்ட்ஸும் அவங்க தான் கொடுப்பாங்க. நேரு அவர்கள் வந்து பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குனார். இவங்க எல்லாத்தையும் தனியார்ட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி மத்திய அரசுக்கும் இது கொள்ளை லாபம், மாநில ஆட்சியாளருக்கும் கொள்ளை லாபம். அதனாலதான் மக்கள் விரோத கூட்டணி நாங்க முதல்ல இருந்தே சொல்றோம். bjpயும் dmkயும் ஒரு ஃபேக் காயினோட ரெண்டு பக்கம். நான் இதை முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் மக்கள் விரோத கூட்டணின்னு. அது இன்னும் இந்த parandhur விஷயத்த ரெண்டு பேரும் ஒரே வயசுல பேசுறாங்க பாத்தீங்களா?
அதான்
இந்த கொள்கை வேறுபாடு இருக்க மாதிரி நாடகம் போடுறாங்களே dmkயும் bjpயும். இப்ப parandhur விஷயத்துல யாரு நாடகம் போடுறா? ரெண்டு பேரும் எப்படிங்க ஒரு வாய்ஸ்ல பேச? உங்களுக்கு தான் கொள்கை வேறுபாடு இருக்கேங்க.
எப்படி ஒண்ணு சேர்ந்தாங்க?
சரி, ஓகே. அதான் இவங்கெல்லாம் நாடகம் போடுறாங்க. bjp யும் திமுகவும் நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்க. அது திமுக சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஃபியூச்சர்ல இன்னும் டீட்டெயில்டா பேச போறாங்க. இப்போ vijay அவர்கள் parandur வந்து போக போறாரு. மண்டபத்துல parandur
டீட்டெயில் என்ன? நேத்து தங்கம் தென்னரசு அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசி எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு.
என்ன சொன்னார் அவரு?
என்ன சொன்னாரு? ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர் வந்து இப்ப இருக்க மீனம்பாக்கம் விமான நிலையம் இருக்கு. ஆனா பல்வேறு மாநிலங்களை வந்து கூடுதல் நிலத்துல வந்து விமான நிலையம் வச்சிருக்காங்க. நாலாயிரம் ஏக்கர் அஞ்சாயிரம் ஏக்கர்ல வச்சிருக்காங்க. நமக்கு கூடுதல் இடம் தேவைப்படுது. இப்ப இன்னொரு விமான நிலையம் ஏன் வேணும்னா இப்ப இருக்க விமான நிலையத்துக்கான இடம் பத்தாது. ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு ஏக்கர் இருக்கு இப்போ மீனம்பாக்கம், இது இந்த இடம் பத்தாது அப்படின்னு தான் அமைச்சரோட கோரிக்கை. அப்போ அவர் அவரே சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, திரிசூலம் பகுதியோ மீனம்பாக்கம் பகுதியோ ஆஹ் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஏன் ஏன் அப்ப இங்க இருக்கவங்க யாரு?
ஆமா, அங்க மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறாரு அவரு.
இங்க மக்கள் இருக்காங்க. நீங்க இதே தான் அமைச்சர் சொல்றாரு, நீங்களும் அதான் சொல்றீங்க. மீனம்பாக்கம் பகுதியிலையும் திரிசூலம் பகுதியில இருக்கவங்க மக்கள்னா, எகனாபுரத்துலயும் பரந்தூர்லயும் இருக்கவங்க யாரு?
இல்ல, விவசாய நிலங்கள் விவசாய நிலங்கள் நாற்பத்தாறு சதவீதம் வந்து இதனால பாதிக்கப்படும், நீர்நிலையங்கள் இருபத்தி நாலு சதவீதம் அழிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் தகவல்.
ஏங்க ஏங்க நீங்க இத அப்படி இல்ல. நீங்க நீ என்னன்னா என்னன்னா நான் என்னன்னா திரிசூலம் பகுதியிலையும் மீனம்பாக்கம் பகுதியிலையும் மக்கள் இருக்காங்க. நீங்க அதனால விமான நிலையத்தை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஆனா ekanapuram மக்களும் parandur மக்களும் எங்க வேணா போகலாம். பதிமூணு கிராமம் உட்பட்ட மக்கள் எங்க வேணா அகதியா போகலாம். அவங்க மக்கள் கிடையாதா? அப்போ அதிகாரமும் பணமும் இருக்கிறவங்க, பணமும் அவங்க கிட்ட மீனம்பாக்கம் மக்களும் திரிசூலம் மக்களும் பொருளாதார ரீதியிலையும் கல்வி ரீதியிலையும் உயர்ந்தவங்க, அதாவது பவர்ஃபுல் பீசன்ஸ். அவங்க கிட்ட இந்த மத்திய மாநில அரசோட அதிகாரம்லாம் செல்லுபடியாகாது. கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா எளிய மக்கள், விவசாய குடிகள் வந்து வலிமையா வலிமை குறைவான மக்கள். அது மேல் நான் வெளிப்படையா குற்றம் சாட்டுறேங்க. மத்திய மாநில அரசுகள் தங்களோட ரியல் எஸ்டேட் லாபத்துக்காண்டியும் குரோனி கேபிட்டலிசத்துக்காண்டியும் மக்கள் மேல நிகழ்த்துற போருங்க அது.
இல்லை, இப்போ அவர் என்ன சொல்றாரு, தங்கம் தென்னரசு டெல்லி, மும்பை, பெங்களூர் அங்கெல்லாம் வந்து ஏக்கர் கணக்கில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த அளவுக்கு வந்து ஏக்கர் கணக்கில் வந்து விமான நிலையம் வந்து செயல்பட்டு இருக்கு. சென்னை வந்து ரொம்ப குறுகியா இருக்கு. நீங்க சொல்றது போல திரிசூலமோ அந்த மாதிரி பகுதிகளை வந்து ரொம்ப மக்கள் தொகை அதிகமா இருக்கு. அங்கெல்லாம் வந்து விரிவுபடுத்துவதற்கான ஒரு சூழல் கிடையாது. அதன் காரணமா வரக்கூடிய ஆண்டுகள்ல பயனாளிகள் அதிகமாக போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி பேர் வந்து அடுத்த ஏழு ஆண்டுகள்ல வந்து விமான நிலையத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்போ போக்குவரத்து நெரிசல் இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து பிராக்டிக்கலி ரொம்ப பாசிபிள் கிடையாது. இப்போ கேளம்பாக்கம் கூட எதுக்காக வந்து கொண்டு வரப்பட்டது? இன்னும் அடுத்த ஐந்து ஆறு ஆண்டுகள்ல மக்கள் தொகை அதிகமாகும், ப எல்லாருமே புழக்கம் அதிகமாகும், அதனால இப்போ கொண்டு வரப்பட்டிருக்குன்னு அது ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது ஒரு விளக்கம், எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, வளர்ச்சி.
நான் ரெண்டு விஷயம் சொல்றேன். இதற்கு முன்னாடி திருச்சி விமான நிலையம் வந்து பன்னாட்டு விமான நிலையம் வர்றதுக்கு முன்னாடி எங்க வீட்டிலே என்னோட தம்பியே ஃபாரின்ல இருக்காப்புல, அவரு சென்னைக்கு தான் வருவான். இப்போ அவன் வந்து திருச்சிக்கு போறான். ஏன்னா எங்க ஊர்ல இருந்து திருச்சி பக்கத்துல. அப்படி நீங்க சென்னை விமான நிலையம் மீனம்பாக்கம் விமான நிலையத்துல ஃபாரின் வெளிநாட்டுக்கு போறட்டு வர பன்னாட்டு விமானங்களை யூஸ் பண்றவங்கள எழுபதுல இருந்து எண்பது சதவீதம், நீங்க சென்சஸ் கூட எடுத்து ஸ்டேட்டா கூட எடுத்துக்கங்க, எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் பேரு சென்னை இல்லாதவங்க, வெளியூர்ல இருந்து வந்து போறவங்க. நீங்க திருச்சி தவிர மற்ற மதுரை விமான நிலையம் ரொம்ப நாளமா சர்வதேச விமான நிலையம் கேட்டுட்டு இருக்காங்க. அது போக கோயம்புத்தூர் கேட்டுட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் ஈரோடுக்காரங்க சென்னை வரமாட்டாங்க, அவங்க பெங்களூர் போவாங்க. ஏன்னா வந்து ப்ராக்சிமிட்டி தான் இதுல முக்கியம். அப்படி ஒரு ஒரு பத்து ஏழு மாவட்டம் எட்டு மாவட்டத்திற்கு ஒரு சர்வதேச விமான நிலையம் வேணும். அதே போல நெய்வேலி, சேலம் போன்ற விமான நிலையம் ரெடியா இருக்கு. அதெல்லாம் பயன் அந்த மாதிரி வளர்ச்சிங்கிறது வந்து தலை மட்டும் வளர்ந்துட்டு போனா அது வளர்ச்சி இல்லைங்க, வீக்கம். தலைநகரம் மட்டும் நீங்க வந்து பெருசாக்கிட்டு அதுக்கு மட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதுக்கு மட்டும் மெட்ரோ, அதுக்கு மட்டும் ஏர்போர்ட்ஸ், அதுக்கு மட்டும் பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷன், அது முக்கியம் இல்லை. தமிழகத்தோட எல்லா பகுதியும் வளரணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நெய்வேலி வந்து நெய்வேலியில நீங்க ஒரு சர்வதேச விமான நிலையம் கொண்டு போனீங்கன்னா அங்க இருக்க சவுத் ஆர்காடு டிஸ்ட்ரிக்ட், கடலூர், விழுப்புரம் பகுதி தமிழகத்துல ஒரு பேக்வர்ட் ரீஜன். அதே மாதிரி இந்த பக்கம் வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த இடத்துல நீங்க ஒரு விமான நிலையம் அந்த அப்படி தமிழகத்துல நீங்க வளர்ச்சியை சமச்சீரா பண்ணாதனால, இன்க்ளூசிவான குரோத், சமச்சீரான குரோத் இல்லாதனாலதான் அன்பிளான்டு அர்பனைசேஷன் நடக்குதுன்னு சொல்றோம். நீங்க வந்து இதை வந்து இதோட மட்டும் விமான நிலையத்தோட மட்டும் பார்க்காதீங்க. நீங்க எல்லா ஃபெசிலிட்டிஸையும் சென்னையில மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா அன்பிளான்டு அர்பனைசேஷன், ரேபிட் அர்பனைசேஷன் நடக்கும். இன் சென்னை மாதிரி ஒரு கோஸ்டல் சிட்டியில இப்படி அன்பிளான்டு அர்பனைசேஷன் நடந்தா அது மிகப்பெரிய என்வாயன்மெண்டல் டிசாஸ்டர். நீங்க சென்னையில இருக்கிற ம- தண்ணி வெள்ளம் வருதுன்னு வச்சுங்க, இந்த தண்ணியெல்லாம் எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, இந்த நாலு பாயிண்ட் தான் தமிழ்நாட்டில் அவுட்லெட்டு. இங்க நல்ல இன்லேண்ட்ல பெரிய மழை வந்து வெளியே போறதுக்கு வழி. இப்போ நீங்க காஞ்சிபுரம், விழுப்புரம், சாரி காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த பகுதியில் இருக்க ஏரிகள்லாம் தூர்வாராம தான் சென்னையில பெரிய அளவில் ஃப்ளட் வருது. இந்த ஏரிகள்லாம் தூர்வாரினா நூறு டிஎம்சிக்கு மேல இங்கே நீர் தேக்கலாம். இப்போ நீங்க பத்தாவதுக்கு இந்த காஞ்சிபுரம் ஏரியால இருக்கிற இந்த ஏரியா ஃபுல்லா மூடிட்டு நீங்க ரன்வே கட்டிட்டீங்கன்னா இந்த ரன்வேயே ஏரி மேல இருக்கு. நீங்க ப்ரப்போஸ்டு பரந்தூர் ஏர்வேஸோட ரன்வே வந்து கரெக்டா ஏரி மேலே போகுது. நான் அந்த மேப்ல கூட உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி ஏரியா ஃபுல்லா மூடிட்டீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் எங்க போகும்? சென்னையில மிகப்பெரிய ஃப்ளட் வரும்.
ஓகே. அதான் நீங்க இந்த மாதிரியான சில விஷயங்களையும் வந்து அரசாங்கம் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஓகே, பார்ப்போம்.
கன்சிடர் பண்றது இல்லைங்க சார்.
அது இன்னும் பல்வேறு ரிசர்ச் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க, அதை பார்ப்போம்.
இது நான் என்ன சொல்றேன்னா, நான் ரிசர்ச் பேப்பர்ஸ் நிறைய இருக்கு. தமிழக அரசோட டேட்டா இது. தமிழக அரசோட ஒரு கடந்த நூறு ஆண்டுகள்ல இந்த பகுதியில் எவ்வளவு மழை பெஞ்சிருக்குன்னா எண்ணூறு மில்லிமீட்டர் பெய்யுது அந்த பரந்தூர் பகுதியில். அந்த இந்த அந்த தண்ணி அங்கே தேங்கலைன்னு வச்சுக்கோங்க. இந்த இதெல்லாம் அடைச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி எங்கே போகணும்னு நினைக்கிறீங்க? கடலை நோக்கி தானே வரும் அந்த தண்ணி. அந்த இடத்துல தேங்கலைன்னா அது சென்னையை நோக்கி வரும். இன்னொன்று சொல்றேன், கிளைமேட் சேஞ்சோட சென்சிபிலிட்டி இல்லாம அரசுகள் திட்டம் கொண்டு வருது. இந்த மாதிரி ஒரு கோஸ்டல் பகுதியில் வந்து தண்ணி நிற்கிறதுக்கு வழி இல்லாம இப்படி ஒரு விமான நிலையம் கட்டுறது இன்னொரு சென்னை ஃப்ளட்டுக்கு வழிவகுக்கும்.
ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ vijay அவர்கள் வந்து மண்டபத்துக்குள்ள அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து சந்திக்க போறார் அப்படின்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து மண்டபத்துக்குள்ளேயே அவர் போலையே, ஏன் போல?
நான் என்ன
வெளியே வந்து ஒரு வேன்ல நின்றுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்பீச் கொடுத்துட்டு கிளம்பி வந்துட்டாரு.
இல்ல நான் நான் எங்க தலைவர் நாங்க கேட்டது என்னன்னா, அ- அம்பேத்கர் திடல்ல போய் மக்களை சந்திக்கணும்னு தான் நாங்க கேட்டோம். கழகத் தலைவரே சொல்லியிருக்காங்க, ம- நான் வந்து உங்க மக் அ, மக்களை ekanapuram கிராமத்திலே சந்திக்கணும்னு தான் நான் விருப்பப்பட்டேன். ஆனா எனக்கு பர்மிஷன் கொடுக்கல. ஆனா இன்னொரு நாள் நான் உங்களை வந்து சந்திப்பேன். எங்களோட அவ
இன்னைக்கு நினைச்சா கூட அந்த மண்டபத்துல மக்களை வந்து சந்திச்சிருந்துருக்கலாம்.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு கழகத் தலைவர் சொன்னது, நான் வந்து ekanapuram கிராமத்துல இருக்க அம்பேத்கர் திடல்ல மக்களை சந்திக்கணும்னு தான் எங்களுக்கு விருப்பம்.
ஆனா சந்திக்கல vijay.
ஆனா போலீஸ் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லி எங்களை அலோவ் பண்ணல. இன்னொரு நாள் வந்து சந்திப்போம்னு சொல்லி
இல்ல சார், அது புரிஞ்சுது அது புரிஞ்சுது போலீஸ் பாதுகாப்பு காரணமாக அங்க அம்பேத்கர் திடலுக்கு அனுமதி கொடுக்கல, ரைட்டு. இப்ப மண்டபத்துக்குள்ள பாக்குறதுக்கு மக்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு நூறு பேருக்கு மத்தியில நடுவில் நின்று போயிட்டு வர வேண்டியதானே, ஏன் போக மாட்டேங்கிறாரு?
இல்ல அங்க வந்து இல்ல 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 இன்னைக்கு ம மக்களை சந்திப்பதற்கு எந்த அளவுக்கு போலீஸ் அனுமதி கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
இல்ல மண்டபத்துக்குள்ள போலையே.
இல்ல இல்ல இல்ல
நான் புஸ்ஸி ஆனந்த் நேற்று செய்தியாளர் சந்திக்கும் போது என்ன சொன்னாரு? மண்டபத்துல பாக்குறதா இருக்காரு அப்படின்னு சொன்னாரு. இப்ப மண்டபத்திலேயே அவர் பார்க்கல, வேனுக்குள்ள ஒரு சில பேரை வந்து கூட்டிட்டு போய் அவங்க ஏதோ சம்திங் பேசியிருப்பாங்க போல இருக்கு.
இல்ல அதற்கு அத இல்ல மக்களை ச- இன்னைக்கு பிளான் என்ன, நாங்க ப்ரொப்போஸ் பண்ணதை போலீஸ் ஒத்துக்கல.
அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு.
நேற்று வந்து மிட் நைட் வரையும் அதற்கான here and தேர் இங்க ஒரு தரப்பும் அங்கிட்டு ஒரு தரப்பும் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. தற்போதைய சூழல்ல என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கோம். வரும் காலம்ல மக்களை சந்திப்போம். இதே இது இடத்துல கட்சியே ஆரம்பிக்க மாட்டாருன்னு நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? கட்சியை ஆரம்பிக்க மாட்டார், ப இது கொடி அறிவிக்க மாட்டார், அரசியலுக்கு நேரடியாக வரமாட்டாரு, இவங்கெல்லாம் சொபிஸ்டிகேட்டா இருந்தவங்க நீங்க என்ன வந்துட்டாரு.
இல்ல டீசரா விட்டுட்டு இருக்காரு, டீசரா விடுறாரு.
இதே அதெல்லாம் ஒரு டீசரும் கிடையாது, டீசரும் கிடையாது.
ம்
இந்த டீசருக்கு ஏங்க உங்க இல்லைங்க எங்க த அதே அதே
இல்ல ekanapuram Parandur வரைக்கும் போக போக தெரிஞ்ச vijay மக்களை போய் சந்திக்க முடியல. அதுக்கு காரணம் வந்து காவல்துறையினுடைய அந்த ஒரு கண்டிப்பான ஒரு போக்கு ஒரு சைடு.
ஏங்க
நான் என்ன கேட்கிறேன், அங்க மக்களை நேரடியா சந்திப்பதற்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சது, vijay சந்திக்கல, ஒரு பத்து பேரை சந்திச்சிருப்பாரு.
சந்திப்போம். இல்ல கிடைக்கல கிடைக்கல அதெல்லாம் இல்ல. இதற்கான சூழல் அங்க கிடையாது. நீங்க வந்து நேத்து வந்து ஒரு சாமினா போட்டாங்க. நீங்க எல்லாம் மீடியாலாம் பொதுப்படையா நடந்துக்கணும். ஒரு சாமினா போட்டாங்க, போட்டு முடிகிறதுக்குள்ள போய் போலீஸ் அதை புடுங்குறாங்க. அதற்கு அதற்கான சூழலை ஆளும் அரசாங்கம் எங்களுக்கு தரல.
சார் நான் வந்து இல்ல சார், நீங்க அங்க அம்பேத்கர் திடல்ல அவர் சந்திப்பதாக இருந்தது, அதையே விட்டுருங்க.
இதற்கு மேல நாங்க நாங்க வந்து ஒரு அன் ஒரு ஏங்க நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க.
நான் இன்னைக்கு கேட்கிறேன், இன்னைக்கு வீனஸ் அந்த கல்யாண மண்டபத்துல vijay அவர்கள் ஏன் வந்து மக்களை சந்திக்கல?
அந் இன்னைக்கு இன்னைக்கு அதற்கான அதற்கான அங்க சூழல் ரொம்ப சிம்பிளுங்க.
புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னாரு?
அதற் அதற் அதற்கான சூழல்
தலைவர் வந்து மக்களை சந்திக்கிறதா சொன்னாரு. எத்தனை பேரை சந்திச்சாரு? நூறு பேரை சந்திச்சாரா? ஐநூறு பேரை சந்திச்சாரா?
இல்ல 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 அதற்கான அதற்கான சூழல் அங்க இருக்கும் பட்சத்துல சந்திச்சிருப்பாங்க. அதற்கான சூழல் இல்லாதனாலதான் தவிர்த்திருப்பாங்க. இன்ன வரும் காலங்கள்ல எங்க தலைவர் சொன்ன மாதிரி நாங்க சந்திப்போம்.
இல்ல எத்தனை நாள் வந்து இப்படியே ட்ரெய்லரா ட்ரீசரா பாத்துட்டு இருக்கிறது?
ஏங்க இன்னைக்கு தளபதி போனது முடிச்சுக்குங்க, ஒரு படம் இல்லை.
படம் இன்னும் வரலையே எங்களுக்கு.
இன்னைக்கு எங்க தளபதி இன்னைக்கு அந்த Parandhur கிராமம் போனதே இன்னைக்கு ஆல் இந்தியா லெவலில் ரீச். எங்களோட அப்ஜெக்டிவ் தான்.
ஏற்கனவே முப்பத்தஞ்சு தலைவர்கள் அங்க போய் பார்த்திருக்காங்களாம்.
முடிச்சுக்கிறேங்க. அதெல்லாம் என்ன சரி சரி முப்பத்தி நாலஞ்சு சரி முப்பத்தஞ்சு தலைவர் பேர் சொல்லுங்க.
முப்பத்தி ஆறாவது தலைவரா இன்னைக்கு போயிருக்காரு பரந்தூருக்கு, அவ்வளவுதான்.
நீங்க தான் சொல்லுங்க.
seeman, திருமாவளவன், முன்னாள் அமைச்சர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள்.
நான் முடிச்சுக்கிறேனே.
இல்ல, தமிழ்நாட்டுல திமுக, அதிமுக, பாஜக இந்த மூன்று கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து ஆ சரி
நான் முடிச்சு நான் இது தப்பு இல்ல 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 இந்த இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க. இந்த கதை இந்த கதை சொல்லக்கூடாது. முப்பத்தஞ்சு பேர் பேர் சொல்றேன், நீங்க மூணாவது பேர் பேர் வரல. ஆனா இன்னைக்கு தளபதியோட பேச்சு வந்து நேத்து ஈவினிங்க எனக்கு Times of India News eighteen English சேனல்லேருந்து கால் வருது டெல்லியிலேருந்து.
ம்
நான் சொன்னது உண்மை. என்னோட டிபேட் நான் போய் கொடுத்த வீடியோ வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. நான் நாளைக்கு தளபதி அங்கே போறாராம்ல, எனக்கு வந்து ஒரு வீடியோ பைட் வேணும், நாளைக்கு நீங்கள் தான் ஹெட்லைன்ஸ் எங்களுக்கு அப்படின்ட்டு டெல்லியில் இருக்கிற நியூஸ் எயிட்டீன் இங்கிலீஷ் சேனலில் வந்து எனக்கு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் முப்பத்தெட்டு த முப்பத்தஞ்சு தலைவர்
இல்ல நான் இல்ல நான் நான் டீட்டெயில் எடுத்து இந்த இது ஒளிபரப்பாகும் போது நான் வந்து இன்சர்ட் பண்றேன். இப்போ நீங்க கேட்ட உடனே எனக்கு வந்து நாலஞ்சு பேர் தான் ஞாபகம் இருந்துச்சு, அதை மட்டும் நான் சொல்றேன். இந்த பேட்டி ஒளிபரப்பாகும் போது யார் யார் போனாங்கன்னு நான் டீட்டெயில் தகவலோட நான் போடுறேன்.
ஏங்க தகவலுக்கு நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், இல்ல நான் என்ன கேட்கிறேன், vijay அவர்கள் முப்ப முப்பத்தி ஆறாவது பர்சனா parandhur மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது.
என்ன ரீச் முப்பத்தி ஆறா ஏங்க முன்னூத்தி அறுபது ஆறா போனாலும் என்ன ரீச்சுன்னு தான் முக்கியம்.
ஆ
இப்போ ஆயிரம் பேர் கூட போகலாம். ஆனா என்ன இன்னைக்கு டெல்லி வரையும் இந்த தகவல் போய் சார் முடிச்சு என்ன பேச விடுங்க.
சார், மீடியால ஒரு செய்தி வருது சார், நியூஸ் நியூஸ் எயிட்டீன் இங்கிலீஷ் சேனல்ல ஒரு ஹெட்லைன்ஸ் வருது, அது எல்லாம் மேட்ரு.
அதெல்லாம் இல்ல இல்ல ஏங்க புரிஞ்சுங்க, அதெல்லாம் இல்ல, அப்படிலாம் இல்ல.
நான் கேட்கறது மக்களுக்காக மக்கள் கூட நின்னாரா அவரு? இன்னைக்கு நின்றுருக்காரா?
ஏங்க கதை சொல்லாதீங்க. என்ன இப்போ ஒரு போராட்டம் முன்னெடுக்கிறது வந்து நியூஸ்காண்டி கிடையாது. அது இப்போ என்ன காரணத்துக்காண்டி போராடுறோமோ அதை வந்து மெட்டீரியலைஸ் பண்றது. இந்த அதிகார வர்க்கம் டெல்லியில இருக்கிறவங்களுக்கும் சரி, தமிழ்நாட்டில் இருக்க அந்த அதிகார வர்க்கத்திற்கு எந்த விதத்தில் சொன்னாவோ அந்த விதத்தில் சட்டப்பூர்வமாவோ இல்லை மக்களை திரட்டியான போராட்டமோ எங்க கழகத்தலைவர் முன்னெடுப்பார். இது வந்து ஒரு இன்னைக்கு வந்து இந்தியா ஃபுல்லா பேசப்பட்டிருக்கு. தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள்ல எத்தனை நாள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எத்தனை மக்களுக்கு கோடி மக்களுக்கு சென்றிருக்கும். இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் இந்த பரந்தூர்னா என்னங்கிற விஷயத்த வந்து டவுன் லைன்ல கொண்டு போயிருக்காரு. அடுத்த கட்டமா இதை சட்டப்பூர்வமாவோ மக்களை திரட்டிய போராட்டமோ மூலமா மக்களுக்கான நீதியை வாங்கி தருவார். இதை யா வேற யாராலும் செய்ய முடியும் தமிழகத்துல இன்னைக்கு உறுதியா பண்ணுவோம்.
சரி, ஓகே, vijay பண்றாருன்னு பார்ப்போம். நேர்காணல் கொடுத்தது ஓகே, நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.